ஹலோ மக்களே, ஒரே மாதிரி சட்னி செஞ்சு ரொம்ப போர் அடிக்குதா? இந்த வீடியோ உங்களுக்காக தான். சிம்பிளாக ஈஸியாக நிறைய சட்னி ரெசிபிஸ் இந்த வீடியோவில் இருக்குது, ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது காரப்பூண்டு சட்னி தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு வாணலில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. தக்காளி சட்னியோ பூண்டு சட்னியோ நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூட அஞ்சு பழுத்த தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நான் சொல்கிற அளவு ஒரு நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி, ரொம்ப ஜாஸ்தியாக சேர்க்கக்கூடாது. கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறமா இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரத்தை அதிகமாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு கால் ஸ்பூன் தான் வந்து சேர்த்துருக்கேன். இதுவே வந்து கரெக்டாக இருக்கும். பூண்டோட காரமும் இருக்கிறதுனால கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு சின்ன சைஸ் புளி தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப ஜாஸ்தியாக புளி வந்து சேர்க்காதீங்க. சேர்த்துட்டு தக்காளி நல்லா குழைவாகிற வரைக்கும் இதை வந்து வேக வச்சுக்கோங்க. தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இல்லை தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. தேவைப்பட்டால் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம், ஜாஸ்தியாக சேர்க்கக்கூடாது. திரும்ப ஒரு வாணலில் மூணு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்ச விழுதியுமே வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா ஒரு சூப்பரான பூண்டு சட்னி ரெடி. ஒரு வாரம் வரைக்கும் இந்த சட்னி சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நம்ம செய்ய போகிறது ஒரு தக்காளி சட்னி தான். எப்பயும் போல் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த தக்காளி சட்னி செய்யலாம். ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து. நான் உடச்ச வெள்ளை உளுந்து வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் முழுசாக இருக்கிறது கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு காஞ்ச மிளகா, ஒரு அரை ஸ்பூன் வந்து தனியா. ரொம்ப ஜாஸ்தியாக தனியா வந்து சேர்க்கக்கூடாது. காரம் உங்கள் வீட்டுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் இதை வந்து வறுத்துக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கலர் மாறிடும், உங்களுக்கு வந்து கரெக்டாக வறுபட்டுருக்காது. ஓரளவுக்கு வறுபட ஆரம்பித்த உடனேவே ஒரு ஆறு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையுமே எண்ணெயில் ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறமா இதில் வெங்காயம் தக்காளி வந்து சேர்த்துக்க போகிறோம். இதை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி வதக்கிக்கலாம். இப்போ நான் வந்து இதிலே தான் வந்து சேர்க்க போகிறேன். இந்த சட்னியில் வெங்காயம் ரொம்பவே கம்மியாக இருக்கணும். நான் சொல்கிற அளவு நாலு பேருக்கு தாராளமாக பத்தும். ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ஒரு வெங்காயத்துக்கு அஞ்சு பழுத்த தக்காளி நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். மீடியம் சைஸில் இருக்க அஞ்சு பழுத்த தக்காளி நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். வெங்காயத்தை ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கணும்னா வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து தக்காளியை வந்து சேர்க்கணும். நான் சொன்ன மாதிரி அஞ்சு பழுத்த தக்காளி சேர்த்தாச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலையை வந்து சேர்த்துருக்கேன். ரொம்ப ஜாஸ்தியாக வந்து கொத்தமல்லி கருவேப்பிலையை வந்து சேர்க்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப கம்மியான அளவு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியிருக்கணும். சட்னிக்கு தேவையான உப்பையுமே இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு புளி வந்து வைக்கக்கூடாது. ஏன்னா தக்காளி ஜாஸ்தியாக சேர்த்துருக்கிறதுனால புளி வந்து சேர்க்க தேவையில்ல. உங்களுடைய தக்காளி புளிப்பு இல்லைன்னு நினச்சிங்கன்னா மட்டும் நீங்கள் கொஞ்சமாக வந்து புளி வந்து வச்சுக்கலாம். அரைச்சிட்டு அது கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க.
நம்மளுடைய வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு வாணலில் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை சேர்த்து சூட்டில் ஒரு ஒரே ஒரு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு எடுத்திங்கன்னா சட்னி ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்ப நேரம் கொதிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரே ஒரு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கிளறி எடுத்துக்கோங்க. தக்காளி சட்னி ரெடி. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஒரு தக்காளி சட்னி தான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு சின்ன வெங்காய சட்னி வந்து செய்ய போகிறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன வெங்காய சட்னி வந்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு வாணலில் மூணு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஒரு காஞ்ச மிளகா, கலருக்கு ஒரு காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். காஷ்மீரி சில்லி இல்லைன்னா பரவாயில்ல, காஞ்ச மிளகா மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு இருபது சின்ன வெங்காயம் நான் வந்து எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் ஜாஸ்தி பண்ணிக்கலாம். அதாவது இது ஒரு கப் நிறையா சின்ன வெங்காயம் இருக்கும். அதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பற்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் தக்காளி வந்து சேர்த்துக்க போகிறோம். எந்த கப்பால் நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் அளந்தீங்களோ அதே கப்பால் தக்காளி வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எடுத்துகிட்டு இதையுமே வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கியிருக்கணும். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளி, ரொம்ப ஜாஸ்தியான புளி வந்து சேர்க்கக்கூடாது. நல்லா அரைச்சிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையை சேர்த்து தாளித்து எடுத்திங்கன்னா சூப்பரான சின்ன வெங்காய சட்னி ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மாங்காய் சட்னி தான். ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு நாலு பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு மாங்காய், கொஞ்சமாக வெங்காயம், கூடவே வந்து காரத்துக்கு பச்சை மிளகாய். தோசைக்கல்ல நான் காட்டுற மாதிரி தக்காளி, மாங்காய், கூடவே வந்து பச்சை மிளகாய், கொஞ்சமாக வந்து பூண்டு, ஒரு அரை வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. நாலு தக்காளிக்கு அரை வெங்காயம் போதும். ரொம்ப ஜாஸ்தியாக வெங்காயம் வந்து சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி. நம்மளுடைய மாங்காயில் தோல் எடுத்துகிட்டு வந்து சேர்த்துக்கோங்க. மாங்காய் ரொம்ப புளிப்பாகவும் இருக்கக்கூடாது, இனிப்பாகவும் இருக்கக்கூடாது. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இறக்குனிங்கன்னா சூப்பரான மாங்காய் சட்னி ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அடுத்ததாக ஒரு தேங்காய் சட்னி. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் சூப்பராக இருக்கிற மாதிரி ஒரு தேங்காய் சட்னி. ஒரு வாணலில் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். மூணு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். நான் இப்போ ஒரு அரை முடி தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். அரை முடி தேங்காய்க்கு கால் கப் வந்து பொட்டுக்கடலை வந்து எடுத்துக்கணும். ரொம்ப ஜாஸ்தியாக பொட்டுக்கடலை வந்து இருக்கக்கூடாது. இதில் உப்பு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி வந்து வச்சுக்கணும், ரொம்ப ஜாஸ்தியாக வைக்கக்கூடாது. அரை முடி தேங்காய்க்கு கால் கப் வந்து பொட்டுக்கடலை கரெக்டாக இருக்கும். கெட்டியாக இருந்தால் தான் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. அதனால ரொம்ப தண்ணி விடாமல் ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இட்லிக்கு இந்த மாதிரி கெட்டியாகவும், தோசையாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வந்து இந்த தோசை மேலே ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி தேங்காய் சட்னி பிடிக்குமான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளித்து இறக்கியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு தடவை தேங்காய் சட்னி செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது தண்ணி தக்காளி குழம்பு தான். ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. டெய்லியும் வதக்கி அரைச்சி போர் அடிக்குதுன்னா இந்த மாதிரி செய்யுங்க. ஒரு கப் நிறையா சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு இருபதுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் இருக்கும். இது கூட மூணு தக்காளி, அஞ்சு பல் பூண்டு எல்லாத்தையுமே கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். இதில் ஒரே ஒரு காஞ்ச மிளகாயை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கடுகு, உளுத்தம் பருப்பு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்க போகிறோம். பூண்டை நீங்கள் தட்டியும் சேர்த்துக்கலாம், இல்லைனா நான் இப்போ சேர்த்துருக்க மாதிரி கட் பண்ணிட்டும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு சேர்க்குறப்ப டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். தட்டிட்டு சேர்த்துனிங்கன்னா வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளுடைய பூண்டு பற்கள் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா வதக்கிக்கணும். கண்ணாடி பதம் வரணும். கண்ணாடி பதம் வந்ததுக்கு அப்புறமா தான் இதில் வந்து தக்காளி சேர்க்கணும். நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை வந்து சேர்த்துக்கோங்க. தக்காளியை ரொம்ப பொடியாக வந்து கட் பண்ணியிருக்கக்கூடாது. நான் இப்போ வீடியோவில் காட்டுற சைஸில் இருந்தால் தான் சட்னியில் அங்கங்கே உங்களுக்கு வந்து தக்காளி கடிக்கிறப்ப டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுடைய தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம எடுத்திருக்க இந்த அளவு நாலு பேருக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஜாஸ்தியாக வேணும்னா நீங்கள் வந்து தக்காளியோட அளவு வந்து ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. நல்லா புளிப்பான தக்காளியாக இருந்தால் இந்த சட்னி இன்னுமே வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். தக்காளியை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்க போகிறேன். நான் இப்போ ஒரு ஸ்பூன் வந்து கல் உப்பு வந்து சேர்த்துருக்கேன். இதில் குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்க்கணும், தனி மிளகாய் தூள் சேர்க்கக்கூடாது. இதோட இன்னொரு வெர்ஷன் லாங் வீடியோவில் இருக்குது, அதோட லிங்க்குமே கீழே கொடுக்குறேன், போய் பாருங்கள். குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு இதில் வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஒரு அரை டம்ளர் வரைக்கும் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்துட்டு இதை மூடி போட்டு நல்லா தலை தலை தலைன்னு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து இதை கொதிக்க வைக்க போகிறோம். மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வச்சிங்கன்னா சூப்பரான சட்னி ரெடி. கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இறக்குனீங்கன்னா தண்ணி தக்காளி சட்னி ரெடிங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஜாஸ்தியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு உங்களோட சட்னி இருக்கணும். இட்லி தோசையில் நீங்கள் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். சட்னியில் இட்லி ரொம்ப கம்மின்ற மாதிரி தாராளமாக ஊற்றி சாப்பிட்டாதாங்க இந்த தண்ணி தக்காளி சட்னி டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த வெர்ஷன் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாமா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தண்ணி தக்காளி சட்னிக்கு அஞ்சு பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா புளிப்பான தக்காளியாக இருந்தால் இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். தக்காளியை கட் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து ஒரு பத்து பல் பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. மிக்சர் ஜாரில் இதை நல்லா ஃபைனாக வந்து அரைச்சிக்க போகிறோம். ரொம்ப ஜாஸ்தியாக வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு தனி மிளகாய் தூள் தான் வந்து சேர்க்கணும், குழம்பு மிளகாய் தூள் சேர்க்கக்கூடாது. சேர்த்து நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி அரை டம்ளர் தண்ணிக்கு மேலே ஜாஸ்தியாக சேர்க்கக்கூடாது.
ஒரு வாணலில் மூணு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதையுமே வந்து சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் எட்டு நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விட்டுடுங்க. கடைசியாக கருவேப்பிலை சேர்த்து இறக்குனீங்கன்னா தண்ணி தக்காளி சட்னி ரெடி ஆகிடுங்க. சிம்பிள் ஆனால் டேஸ்ட் அலாதியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஒரு மசாலா இட்லிக்கான சட்னி தான் வந்து பார்க்க போகிறோம். டெய்லியும் ஒரே மாதிரி இட்லி சட்னியான்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி சட்னி இட்லி வந்து செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? ஒரு வாணலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் வெங்காயம் வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு நாலு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வந்து சேர்த்துருக்கேன். இனிப்பு சுவை இருக்கணுன்றதுனால வெங்காயம் தான் ஜாஸ்தியாக இருக்கணும், தக்காளி கம்மியாக வந்து சேர்த்துக்கணும். வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு இதை வந்து வதக்கிக்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா ஒரு அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. இதில் இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துக்க போகிறேன். இஞ்சி பூண்டு விழுதாக இருந்தால் ஒரு கால் ஸ்பூன் போதும், ரொம்ப ஜாஸ்தியாக வந்து சேர்க்க தேவையில்ல. நாலு வெங்காயத்துக்கு ரெண்டு பழுத்த தக்காளி சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தியான தக்காளி வந்து சேர்க்கக்கூடாது. சேர்த்துட்டு இதையுமே வந்து வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் பத்து முந்திரி வந்து சேர்த்துக்க போகிறோம். முந்திரி பருப்பு இல்லைன்னா ஒரு கால் ஸ்பூன் மட்டும் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியாக பொட்டுக்கடலை வந்து சேர்க்கக்கூடாது. இந்த சட்னி வந்து கொஞ்சம் ரிச்சாக இருக்கணுன்றதுனால தான் நான் வந்து முந்திரி பருப்பு வந்து சேர்க்குறேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது ஒரு மல்டி பர்பஸ் கிரேவி மாதிரி. இதை செஞ்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இதில் பன்னீர் வேணுன்றப்ப இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொதிக்க வச்சு பட்டாணி, மஷ்ரூம்ஸ், உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் எது வேணால் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஆற வச்சு இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிருக்கணும். இதை ஒரு வாணலில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்து நல்லா தலை தலைன்னு கொதிக்க விட்டுக்க போகிறோம். கலருக்காக ஒரு கால் ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் நிறையா வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கொதிக்க வச்சுக்க போகிறோம். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இது தலை தலைன்னு கொதிக்கணுங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா கடைசியாக கைப்பிடி நிறையா கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா ஒரு சூப்பரான கிரேவி ரெடி ஆகிடும். எல்லாமே வதக்கி அரைச்சிருக்கிறதுனால ரொம்ப நேரம் வந்து எடுத்துக்காதுங்க. கம்மியான டைம் தான் எடுத்துக்கும். ஒரு கால் டம்ளர் வரைக்கும் தான் தண்ணி சேர்க்கணும். ரொம்ப ஜாஸ்தியாக தண்ணி வந்து சேர்க்கக்கூடாது. ஸ்லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா நல்லா வதங்கிடும். வதங்கினதுக்கப்புறமா உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. சொன்ன மாதிரி கைப்பிடி நிறைய வந்து கொத்தமல்லி தூவி இறக்கு ஒரு சூப்பரான கிரேவி வந்து ரெடி ஆகிடும். இட்லியை ஒரு தடவை நெய்யில் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த கிரேவியை தாராளமாக ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ப்ராசஸ் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். மாதத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி சாப்பிட்டா தப்பு கிடையாது.
நான் வந்து இப்போ பெரிய இட்லியை கட் பண்ணி நெய்யில் ஒரு தடவை ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். மினி இட்லியில் கூட நீங்கள் இதை வந்து செய்யலாம். செஞ்சுட்டு இந்த மாதிரி லேயர் லேயராக இட்லி ஒரு லேயர், நம்ம வதக்கி வச்சுருக்க சட்னி ஒரு லேயர் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றிட்டு நீங்கள் வந்து சர்வ் பண்ணுங்கள். குழந்தைங்க விரும்பி வந்து சாப்பிட்டுடுவாங்க. தோசைக்குமே இது ஒரு சூப்பரான காம்போவாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சிம்பிளான க்ரீன் சட்னி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த க்ரீன் சட்னிக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. ஒரு வாணலில் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியாக வந்து சேர்க்க தேவையில்ல. காரத்துக்கு பச்சை மிளகா, கொஞ்சமாக வந்து இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நீங்கள் இதை வந்து வதக்கிக்கணும். வதக்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலையை சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியான பொட்டுக்கடலையை வந்து சேர்க்கக்கூடாது. இந்த சட்னிக்கு தேவையான உப்பு, கைப்பிடி நிறைய கொத்தமல்லி கொத்தமல்லி சேர்த்து ஒரே ஒரு தடவை வதக்கிட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து கொத்தமல்லியை சேர்க்கணும். சேர்த்துட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அந்த சூடே போதும். அரைச்சிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிங்கன்னா சூப்பரான சட்னி ரெடி. கண்டிப்பாக எல்லா சட்னியுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.